இந்தியாவில் இருக்கிற இந்த பொண்ணு கூகுள் ஜெமினியோட லேட்டஸ்ட் வெர்ஷனை யூஸ் பண்ணி அவங்களோட ஃபோட்டோவை அப்லோடு பண்ணுறாங்க. அவங்க கொடுத்த ஃபோட்டோ என்னமோ ஹாஃப் சைஸ் ஃபோட்டோ தான். ஆனால் கூகுள் Gemini ஜென்ரேட் பண்ணது ஃபுல் சைஸ் ஃபோட்டோ. அதிர்ச்சி தகவல் அது இல்லை, அந்த பொண்ணு ஷோல்டரில் இருக்கிற மச்சம். அந்த பொண்ணு சோசியல் மீடியாவில் என்னோட கையில் இருக்கிற மச்சம் ஏன் எப்படி கண்டுபிடிச்சிச்சு, எனவே இது ஆபத்தான ஒன்றுன்னு சோசியல் மீடியாவில் பப்ளிஷ் பண்ணுறாங்க. அப்படி பப்ளிஷ் பண்ணதும் நிறைய பேர் கமெண்ட்ல நீங்கள் ப்ராம்ப்ட் மச்சம் இருக்கிற மாதிரி வேணும்னு கேட்டிருப்பீங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு நான் அப்படி கொடுக்கவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த பொண்ணு இதுக்கு முன்னாடி சோசியல் மீடியாவில் ஃபோட்டோ அப்லோடு பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் அவங்க தோள்பட்டையில மச்சம் இருந்திருக்கும். இது தெரிஞ்சுக்கிட்டேயே ஃபோட்டோ ஜென்ரேட் ஆகி வரும்போது கரெக்டாக தோள்பட்டையில மச்சம் இருக்கிற மாதிரியே ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருக்கு. இப்பெல்லாம் ஏஐயை வச்சு எத்தனையோ டெக்னாலஜி டெவலப் ஆகுது. ஏஐயோட கிராண்ட்பா ஏஐயை தயாரிச்சவர் அவர் என்ன சொல்றாருன்னா, முதல் முறையா இது சாதாரணமாக தான் தயார் பண்ணோம், இப்ப மனிதனோட திறனுக்கு அப்பாற்பட்டு இந்த ஏஐ இருக்குன்னு அவரே சொல்லியிருக்காரு. எப்படின்னு கேக்குறீங்களா? உண்மையிலே மனித திறனுக்கு அப்பாற்பட்டு தான் ஏஐ இருக்கு. மனிதனோட கற்பனை திறன்றது ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒண்ணு. ஆனா இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் யாருமே யோசிக்கிறதே இல்லை. எழுபது பர்சன்டேஜ் வரைக்கும் நமக்கு ஏதாச்சும் ஒரு டவுட்னா யோசிச்சு பார்க்காம உடனே சேட் ஜிபிடியை யூஸ் பண்ணி டவுட் கேட்டுடுறோம். என்கிட்ட கேட்டா இதுதான் ஆபத்துன்னு சொல்வேன். ஒரு மனுஷன் யோசிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஏஐ யோசிக்குதுன்னா மனிதனோட கற்பனை திறன் அந்த இடத்துல யூஸ் இல்லாம போயிருது. மேலும் இப்பெல்லாம் ப்ராம்ப்டுக்கு கோச்சிங் சென்டரே வந்துடுச்சு. சாட் ஜிபிடி, நேனோ பனானான்னு நிறைய ஏஐ வந்துருச்சு. எனவே வியூவர்ஸ், நீங்க பிரைவசியா இருக்கணும்னு நினைக்கிற போட்டோவை சோசியல் மீடியாவில் அப்லோடு பண்றீங்களா? அது உங்களுக்கு தான் ஆபத்து. வெல், இது வரைக்கும் நீங்க சோசியல் மீடியாவில் எத்தனை போட்டோ அப்லோடு பண்ணிருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எனி டைம் சோசியல் மீடியாவில் போட்டோ அப்லோடு பண்ணிட்டே இருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இது ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங் வீடியோ உங்களுக்கு காத்திருக்கு. பாய்.